அவங்க சொல்ற விதமே தப்பு. கட்சியை ஒன்றிணைக்கணும்ன்றது வந்து அதிமுகவிலிருந்து இப்ப சமீபமா பிரிந்து சென்றவர்களை தான் அவங்க சொல்றாங்க.
ம்
ஆல்ரெடி என்டிஏ கூட்டணியில திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து நான் என்டிஏ கூட்டணியில அதிகாரப்பூர்வமாக இருக்கிறதா அவர் அறிவித்திருந்தார்.
ம்
அதனை தொடர்ந்து தான் ஐயா ஓ பன்னீர்செல்வமும் நாங்கள் என்டிஏ கூட்டணியில தொடர்றோம்ன்றாங்க. இந்த கூட்டணியில தொடர்வது என்பது எதற்குனா கட்சியை ஓட்டை வந்து இழக்காம இருக்கிறதுக்காக தான். கட்சி வந்து அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த கூட்டணி தேவைன்றது வந்து இருக்கு. தென் மாவட்டத்தில் வலு இழந்து இருக்கிறதுனால இந்த ஒரு கூட்டணி யுகம் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு தொண்டரின் குரலை தான் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ம்
அவர் நேற்று சொல்லும்போது கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு காஞ்சிபுரத்தில் ரஞ்சித் என்ற மாவட்ட செயலாளர் வந்து காலில் கூட விழறோம், OPS ஆதரவாளர் தான் அவர், காலில் கூட விழறோம், ஆனால் கட்சியை ஒன்றிணைச்சிடுங்கன்னு சொல்றது வந்து அந்த தொண்டரின் குரல் தான் அவரை வந்து மனசுல வந்து பதிய வச்சிருக்கு.
ம்
அப்போ ஒவ்வொரு தொண்டரும் வந்து அதிமுக வந்து வெற்றி பெற வேண்டும் என்று தான் நினைக்கிறாங்களே தவிர அதிமுக தோக்கணும்னு இல்லை.
ம்
என்டிஏ கூட்டணியில திரு எடப்பாடி பழனிசாமியாரை நம்பி யார் வந்திருக்கிறா? இது வரைக்கும் சிவப்பு கம்பளம் விரிச்சா கூட யாருமே வரல.
ம் ம் இல்லை, இன்னும் எட்டு மாதம் டைம் இருக்குல்ல.
யா இது வரைக்கும் எட்டு லாஸ்ட் மினிட்ல எது அந்த எது வேணா நடக்கலாம்ன்றது வந்து டைம் வந்து இவங்கெல்லாம் ஒன்றிணைந்த அதிமுக இருந்தா கூட்டணி வலுப்பெறும்.
லாஸ்ட் மினிட்ல கூட எது வேணால் நடக்கலாம். அரசியலில் எட்டு மாதங்கிறது ஒரு பெரிய ஸ்கோப் இருக்குல்ல. ம் ம் ம்
அதை தான் வந்து தேமுதிகவும் விரும்புது, எல்லா கட்சிகளும் அதைத்தான் விரும்புகிறார்கள்.
ஒரு கட்சி யாரை சேர்த்துக்கணும்னு சொல்லக்கூடியது அந்த கட்சியுடைய நிர்வாக முடிவா, மற்ற கட்சிகள் நிர்பந்திக்க வேண்டிய முடிவா?
இல்ல, மற்ற கட்சிகள் வந்து எந்த அதிமுக அம்மா காலத்து அதிமுக இல்லை இப்போ.
ம்
அப்படி ஒரு அம்மா மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு வலிமையான இயக்கம் இப்போ இல்லை. அது வந்து எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். இது வந்து இப்போ எல்லாரும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக ஆட்சி கட்டில் அமர முடியும்.
ம்
திரு செங்கோட்டையன் அவர்களும் அதை தான் சொல்றாரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எந்த நிபந்தனையும் இன்றி என்ன கட்சியில வந்து சேருங்க, எல்லா தொண்டர்களும் செதறி போயிருக்கிறாங்க, இவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அதிமுகவுக்கு தான் அது வெற்றியை முன்னோக்கி கொண்டு செல்லுமே தவிர தனி நபரை வந்து குறிக்கிறது கிடையாது.
ம்
அதை தான் அவர் புரிஞ்சுக்க மாட்டாருன்ற ஒரு ஆதங்கம் தான் இப்பயும் கண்ணியமாக பேசி கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, பொதுச் செயலாளர் இதை வந்து பத்து நாள் நாங்க அவகாசம் தரோம், சிந்தித்து செயல்பட வேண்டும்.
இல்லை, பொதுச் செயல் பொதுச் செயலாளருக்கு எப்படி அவர் வந்து அவகாசம் கொடுக்க முடியும்னு கோவிந்தராஜ் அவர்கள் கேள்வி எழுப்புறார்.
இது தொண்டர்களோட கட்சிங்க, தொண்டர்களோட எண்ணத்தை பிரதிபலிக்குது. அவர் தான் கிளியரா நேற்று சொல்லியிருக்காரு ஸ்டேட்மெண்ட்ல, பொதுக்குழு நடந்துதான் நாங்க சொல்றதுக்கு என்ன நடந்தது மாவட்ட அவரு தான் புரட்சி பயணத்திலேயே நான் கலந்துக்கலன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம் ம் இல்லை, அவர் இது ஏற்றுக்கலைன்னா நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்றார்.
புறக்கணிக்கிறேன்னு அதான் அதுதான் புரட்சி பயணம் போய் கூட வெற்றிக்கு அது ஒன்றும் பெரிய யுகம் அழுக்க வலு சேர்க்காதே வெற்றிக்கு.
ம் ம். ம்.
புரட்சி பயணமே வேஸ்ட்ன்றாரு அவரு. இப்படி எல்லாரும்
எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மக்க பாருங்க.
லட்சக்கணக்கான மக்கள். அவர் நேற்று செங்கோட்டையன் அண்ணன் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்பீச் வந்து கரெக்டாக இருக்கும், உண்மையம் தான் பேசுவார். தொண்டர்கள் வேறு, கூட்டம் வேறு, வருகின்ற கூட்டங்கள் வேறுன்றது தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்போ வந்து பணத்தை கூப்பிட்டு கொடுத்து கூட்டங்களை சேர்க்கறது வந்து
அப்ப நேத்துக்கு செங்கோட்டையனுக்கு அந்த டிராக்டர்ல வந்ததெல்லாம் பணத்தை கூட்டு கூடாத கூட்டங்களா?
சரி. அப்போ மூணாயிரம் மூணாயிரம் பேர் இருங்க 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 அப்படி ஏங்க அவ அவர் அறிவிப்பே விடலையே,
அது யார் கூட்டினாங்கன்னு தெரியும். நேத்துக்கு செங்கோட்டையன் கோபிக்கு டிராக்டர்ல கூட்டம் கூட்டமா வந்து அது அவங்க அவர் பணத்தை
ஆ
அவரு அவர்
கூட்டாத
சரி,
முன்னெச்சரிக்கை
வந்துட்டான்றீங்களா?
இருங்க இருங்க கோவிந்தன்
அறிவிப்பே விடலையே,
எல்லாமே பணத்தை கூட்டி தாங்க வருது.
கோவிந்தன் ஒரு ஒரு நிமிஷம்.
எல்லா பணத்தை கொடுத்து இல்ல, அவரை தொடர்ந்து மூணாயிரம் பேர் ராஜினாமா பண்றாங்களே.
அவங்க ம்
ராஜினாமா எதுக்கு பண்ணணும் கட்சியை விட்டு? எந்த எந்த கட்சியிலையாவது எந்த இயக்கத்திலேயாவது தொண்டர்கள் ராஜினாமா கூண்டோட?
ஏங்க ராஜினாமா ஒரு தொலைக்காட்சியில முந்நூறுன்றாங்க, ஒரு தொலைக்காட்சியில இரண்டாயிரம்ன்றாங்க, ஒரு தொலைக்காட்சியில யார் சொல்றதுக்கு உண்மைன்னு தெரியலையே.
அப்ப அவரை நீங்க சொல்றீங்களே, அப்ப அவரு அது வந்து நீங்க சொல்ல முடியாது சார். அப்ப நீங்க எதை யுகமா வச்சு நீங்க இப்ப பேசுறீங்க, ஆர்கியூ பண்றீங்க?
இல்லைப்பா, ஒரு ஒரு தொண்டருக்காக, ஒரு தலைவருக்காக ஒரு தொண்டர் ராஜினாமா பண்ணாலும் அது வேலிடான ரீசன் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
வேலிடானதான் இது. தொண்டர்களுக்குன்னு உருவாக்குன கலை கழகம் இது.
சரி, ரைட், ஓகே.
புரட்சி தலைவர் மூணாயிரம் பேர் போயிருக்காங்க. சரி, நீங்க சொல்ற மாதிரியே முந்நூறு பேரே இருக்கட்டும் சார், கட்சிக்கு இழப்பு தானே அது.
அது பொதுச் செயலாளர் முடிவு எடுப்பார், இழப்பா இழப்பு இல்லையான்றது வந்து அது நல்ல அதாவது அதாவது மெஜாரிட்டி தொண்டர்கள் தொண்டர்கள் அதிகபட்சமான தொண்டர்கள் தொண்டர்கள் எல்லாம் இவர் பக்கம்தான் இருக்காங்க.
ஆ அப்புறம் அது எப்படி பொதுச் செயலாளர் முடிவு எடுக்காததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையே. ஆறு பேரு வந்து ஒரு குழு அமைச்சு ஆறு பேர் போய் சந்திச்சேன்னு சொல்றாங்க. அதையே பச்சை பொய்ன்னு இவ்வளோ மீடியா இருக்கு அப்படி சொல்றாரு. ஆனா செங்கோட்டையன் அண்ணன் ஓப்பனா இன்னைக்கு சொன்னாரு. இதை தான் வந்து
வேலுமணி இருக்கிறச்சேயே இவர் இருக்கார், வேலுமணி கேளுங்கன்னு சொன்னார் எடப்பாடியார்.
ம் சரி
அவங்க எல்லாமே போய்
இவர் இந்த இதுல வந்து கேளுங்கன்னு சொல்லி
சரி
சொல்றாங்கன்னு அர்த்தம்.
அப்ப வேலுமணி அப்ப வேலுமணி அவர்
அப்ப கட்சியை பத்தி அவங்களுக்கு அக்கறை இல்ல.
சரி, ஓகே ஓகே, ரைட்.
ஏன் அவர் சொல்லவில்லையா? அவர் வேலுமணி அவர்கள்
உங்களுடைய பாயிண்ட் எடுத்து சார் சொன்னதோட நீங்கள் ஒத்து போகிறீங்களா இப்போ அதில் வந்து?
நிச்சயமாக அதில் நான் ஒத்து போகவே இல்லை.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் என்டிஏ கூட்டணி யானை யானைன்னு சொன்னாங்க, பட்டத்து யானையாக, மீண்டும் குறிப்பின் பட்டத்து யானையாக அதிமுக வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த ஆட்சியை மீண்டும் தக்க வைப்பார்கள்.
ம் ரைட். ம் ம் ம்
இதுதான் திண்ணம், மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள்.
ஓகே.
இன்னொன்று, இப்போ ஒரு ராமர் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
செங்கோட்டையன்
நீங்கள் கூட கேட்டீங்களா, அது வந்து அரசியல், இது இதெல்லாம் ஆன்மீக அரசியலாகவும் எடுத்துக்கலாம். அந்த ராமபிரான் அவருக்கு ஒரு நல்ல ஒரு புத்தியை கொடுத்து இது போல் இதெல்லாம் பண்ணார், நல்லபடியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
என்ன நல்லா புத்தியை கொடுக்குறதுக்கு அவர் என்ன தவறு, என்ன என்ன தவறாக சொல்லிட்டார்?
அவர் என்ன தவறு பண்ணார்? கட்சியை
தவற சொல்லாத நல்லா
இல்லை, இது போல் கட்சி கட்சிக்குள்ளார குழப்பங்கள் ஏற்பட்டு யாருடைய தூண்டுதல் யாருடைய தூண்டுதலுக்கும் ஆளாகாத, ஏன்னா இதில் வந்து பின்னாடி
ஒன்றிணைக்கணும்னு நினைக்கிறாரு. எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு தான் நல்ல புத்தி வேணும்ன்றத வேண்டிக்கிறாங்க.
ம்
இவர் செங்கோட்டையன் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்ததுக்கு இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தவர் திடீர்னு இது இது
நீங்க இந்த வார்த்தையெல்லாம் அவர் தலைவரை பத்தி சொல்லக்கூடாதுங்க.
இல்லை, அவர் திரு சோமு என்ன சொன்னார்னா,
பண்ணுறதுன்னா யாருடைய தூண்டுதல் தான்.
திடீர்னுனா ஏங்க தேர்தல் நெருங்கிட்டு இருக்குதுங்க, இன்னுமே ஒரு
இல்லை திரு சோமு என்ன சொன்னார்னா, அது இதுக்கு வந்து பாஜகவோட தூண்டுதல் இருக்குன்னு அவர் சொல்றார்.
பா ஏதாவது முன்னாள் தலைவர் பாஜகவினுடைய ஒரு முன்னாள் தலைவர் போலீஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த முன்னாள் தலைவர் முன்னாள் போலீஸ் அதிகாரி இருந்து அந்த பாஜக முன்னாள் தலைவர் தூண்டுதல் பேர் தான்.
அவர் தான் நெல்லையில் வந்து மண்டல பொறுப்பாளர் குழுவில் நீ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லியிருந்தார்.
அதெல்லாம் வேஷங்க, அதெல்லாம் வெளி வேஷம்
ஏன்?
அதுக்கு அடுத்த ஒரு கேள்வி கேட்டாங்க அண்ணாமலைய, என்ன வந்து இது நீங்க ஏற்கனவே விமர்சிச்சீங்க,
சும்மா. அதுக்கப்புறம் இது வேஷம்.
ம்
இப்ப இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்றீங்களே அப்படிங்கிறதுக்கு, நான் ஒரு தொண்டன்,
ஏங்க அவரு
ம்
கட்சி சொல்ற கடமைக்கு செய்யறேன்னு
பிள்ளையும் அதாவது
ஆமா, அது
அப்ப
பிள்ளையும் கிள்ளி விட்டு
அப்ப இல்ல கட்சி கட்சி
கடமைக்கு சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான்.
ஏங்க அவர்
மேலிடம் என்ன முடிவு
கடமை
வந்து பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடக்கூடியவர் தாங்க.
எடுக்கிறதோ இல்ல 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 உங்களுக்கு இல்ல திரு சோமு உங்களுக்கு நல்லா தெரியும், பா பாஜகவை பொறுத்தளவுக்கு மேலே என்ன கட்டமைப்பு இருக்கிறதோ அதைத்தான் அவங்க கீழே செய்கிறாங்க.
நீ இந்த மாதிரி
ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த நிலைப்பாட்டில் அவர் செயல்படுத்த தயாராகிட்டாருங்கிறது நீங்க அது ஒரு சரியான விஷயமா தானே?
ஏங்க இதெல்லாம் அவர் வந்து இல்ல அவர் வந்து பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி கூட இது போல செயல தான் இது பண்றார்.
இல்ல அதிலே பி சொல்லுங்க
அவர் அன்னைக்கு பண்ணதெல்லாம் அமித்ஷா முன்னாடி ஒரு வேஷத்தை தான் போட்டிருக்கிறாரு.
அண்ணாமலை.
ஆனால் பின்னாடி இருந்து தூண்டுதலாக இது போல தூண்டி விட்டுட்டு தினகரன் அவர்களையும் தூண்டி விட்டுட்டு இவரையும் தூண்டி விட்டுட்டு ட்ரிகர் பண்ணிட்டு
இல்லை, நான் அங்கே தான் திரு துரைகண்ணா எனக்கு ஒரு தெளிவு வேணும்.
சொல்லுயா.
என்னென்னா இப்போ என்னென்னா இந்த இது போன்று பாஜக செய்வதாக இருந்தால் பாஜக வெற்றி இலக்கை நோக்கி தங்களது பொதுவான எதிரியை நோக்கி அவர்கள் அந்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குமா இருக்கிறது ஒரு கேள்வி வருது தானே. இப்போ இவங்க சொல்ற மாதிரி இப்போ இவங்க பின்னாடி இருந்து தூண்டி விடுறாங்க அப்படின்னா அந்த இலக்கை நோக்கி அவர்கள் அடைய முடியுமா?
நான் அதுதான் இப்போ முடிக்கிறப்ப சொன்னேன்.
ம்
அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும். அதற்கு வலிமையான அதிமுக தேவை, ஒன்றுபட்ட அதிமுக தேவை.
ம்
அந்த ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவதற்கு, அதற்கான முன்முயற்சியை எடுப்பதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாராக இல்லை.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி நம்பவில்லை.
ம்
எனவே திரு எடப்பாடியை தவிர்த்த ஒரு தலைமையை உருவாக்க வேண்டும். அது ஒன்றுபட்ட அதிமுகவாக
நீங்க தொடர்ந்து அதே
அதற்கு தான் இப்ப வந்து ஒரு
இருக்கும்.
தான் கேட்குறீங்க.
சிமிக்கை கொடுத்திருக்காருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசி நேரத்துல பிஜேபி
அதுக்கு தான் சிமிக்கை கொடுத்திருக்காரு. அதிமுகவில் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான், அவர் தான் பொதுச் செயலாளர், எல்லாம் அவருக்கு
ஏங்க அவர் எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பா
இதுல
ஒரு சிமிக்கை கொடுத்து
போறதாலதான்
ஒரே ஒரே
இது
பிரச்சனையே.
ஒரே இல்ல ஒரே ஒரு பாடல் ஒரே ஒரு பாடல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடிமை பெண் திரைப்படத்தில் அந்த ஏமாற்றாதே ஏமாறாதே, அதில் ஒரு லைன் வரும்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் ஒரு சிமிக்கையை கொடுத்திருக்கிறாரு.
பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, இன்றோடு போகட்டும் திரிந்து விடு, உந்தன் இதயத்தை நேர்வழி திருப்பி விடு.
சின்னம்மா அதை தான் சொல்லியிருந்தாங்க, வலியுறுத்தி.
இந்த வார்த்தையை ஒவ்வொரு தொண்டனும் அதிமுக தொண்டனும் திரு எடப்பாடி பழனிசாமியை நோக்கி சொல்லுகிறான்.
ஓ
ஏங்க இதெல்லாம்
நீங்க வந்து கட்சி முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம். அந்த வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தணும்.
அதாவது
ஐம்பது
அதாவது எட
நீதியா இருக்கணுங்கிறது எல்லாரும் விரும்புவாங்க.
அறுபது சீட்டு வாங்கிய இடம் கட்சி.
எது
சரி, ஓகே,
அதாவது இன்னொன்று ஒரே ஒரு வார்த்தை நான் கடைசியில் சொல்லி
நீதின்னு தான் அவங்கவுங்களுக்கு மாறுபடுது.
பொது நீதி,
முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க சார். ம்
பொது நீதி.
அதாவது இவங்க கட்சின்றது தொண்டர்கள் தான், ஏற்றுக்கிறேன்.
முடிச்சுக்கலாம். ம் ம்
அதிமுக தொண்டர்கள் தான், தொண்டர்கள் தான் அதிமுக. இந்த குறிப்பிட்ட இந்த நாலு பேர் கட்சி கிடையாது. இந்த நாலு பேர்ன்றது அவங்க இல்லைனாலும் கூட அந்த இல்லைங்க நாலு பேர் தான்
நாலு பேர் நாலு பேர் நிறைய பேர் போயிட்டாங்க சார்.
ம்
கட்சியில, நிறைய பேர்லாம் போகல. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி இது பண்ணி பண்ணிருக்கிறது தான் இந்த
ஏங்க இப்ப போய் திமுகல அன்வர் இவர்
அதாவது
நாலு பேர்.
சேர்ந்தாரு
நம்ம எல்லாம்
அதாவது
இல்லன்றீங்க.
அடுத்த தேர்தலை நினைக்கிறோம்.
சார், ஈரோடு மாவட்டத்தில் திமுக கட்சியை சார்ந்த சுப்பலட்சுமி ஜெகதீசன் இருந்தாங்க.
மைத்ரேயன் போய் பிஜேபியில மைத்ரேயன் போய் பிஜேபியில சேர்ந்திருக்காரு.
அவங்க வந்து மத்தியிலே அமைச்சராக இருந்தாங்க, இங்க மாநிலத்திலும் இதுவாக இருந்தாங்க. அந்த சுப்பலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அரசியலேருந்து ஓய்வு பெற்று இது பண்ணிட்டாங்க. அதனால இப்ப திமுக எதனா பலகீனம் அடைஞ்சிருச்சா?
சரி, ஓகே.
அதே தான் செங்கோட்டையன் இது போல போச்சு, எந்த ஒரு பலகீனம் ஆகாது.
இவரு அம்மா புர
ரைட் ரைட்
பட்டத்து யானையாக அதிமுக எடப்பாடியார் தலைமையில் சிறப்பாக செயல்படும்.
ரைட் ஒரு ஒரு ம்
ஒரு ஒரு பத்து வினாடி பத்தே வினாடி நாம் ஆரம்ப பள்ளியில் படிச்சிருக்கோம்ல, எது சிங்கமும் எருதுகளும், அந்த கதை நினைவுபடுத்தணும்.
ம் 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 ம்
ஒன்றாக இருக்கிற பொழுது சிங்கத்தை அடித்து துரத்திச்சு, தனித்தனியான போது சிங்கம் அடித்து கொண்டு விட்டது.
ஓகே. ம் சரி,
அந்த நிலையை அதிமுகவில் ஏற்படுத்தக்கூடாதுங்கிறது தான்
இப்போ
சொல்லு,
என்னோட
அப்ப சிங்கம் தான் பிஜேபிங்கிறீங்களா?
சுருக்கம் சுங்க சுருக்கமாக சுரு ம் சொல்லுங்க, பேசி முடிச்சிடும்.
இல்லை, நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல சார்,
ம்
டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒன்றிணைந்த அதிமுக வந்து எடப்பாடி தலைமையை ஏத்துக்காதது தான் எல்லாரோட கோரிக்கையாகவும் இருக்கு. ஏன்னா அவர் எல்லாரையும் ஒன்றிணைக்க மறுக்கிறார். அவர் அவர் தன்னோட பதவிக்காக தான் பதவியை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரே தவிர்த்து கழகத்தை க கட்சியை ஆட்சி கொண்டு வரணும்னு நினைக்கவே இல்லை அவர்.
இல்லை, என்ன என்ன கேள்வி? இல்லை, நான் அந்த கேள்வி இல்லை இல்லை நான் அந்த கேள்வி மீன் மேடம், நான் இந்த கேள்வி மீண்டும் வச்சுறேன். என்னென்னா, ஆ ஏப்ரல் மாதம் இந்த கட்சியினுடைய தலைமை என்று அறிவித்த அமித்ஷா அவர்கள் அறிவித்ததிலிருந்து இப்போது செப்டம்பர் மாதம் ஆகிறது. இந்த நான்கு ஐந்து மாதங்களாக அவர் அதை யோசிக்கவில்லையா, அதற்கு அதை பற்றி சிந்திக்கவில்லையா, அது தெரியவில்லையா அப்படிங்கிற கேள்வியை அதிமுக அவர்களை சேர்ந்தவர்களை வைக்கிறார், திரு எடப்பாடி பழனிசாமி சேர்ந்தவர்கள் வைக்கிறார்.
இல்லை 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 அவர் இப்போ திடீர்னு வந்ததுக்கு காரணம் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொய்யாக மறைத்த ஒரு விஷயம்.
இப்போ மட்டும் என்ன திடீர்னு தோணுது அவங்களுக்கு அப்படின்னு? ம்
ஓபிஎஸ் அவர்கள் என்ன கேட்டிருந்தா நான் பிரைம் மினிஸ்டரை பார்க்க அனுமதிச்சு வாங்கி கொடுத்துருப்பேன்னு சொன்னது பச்சை பொய்ன்றது வந்து எப்படி எடப்பாடி பழனிசாமி பொய் பேசுறாரோ அதே மாதிரி பொய்யே தான் வந்து நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
அதுக்கு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் அவருக்கும் இதில் என்ன சம்பந்தம் இருக்கு? அதுக்கு இவர் தனியாக கட்சி வச்சிருக்காரு மேடம், கொஞ்சம் லாஜிக்காக இல்லை. இவரை தனியாக கட்சி வச்சிருக்கிறாரு, அவர் வந்து இதில் ஒருங்கிணைப்பு குழு வச்சிருக்கிறாரு எடப்ப ஓபிஎஸ் அவர்கள். இப்போ இவரை சேர்த்தனால இந்த கூட்டணி வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாஜக அதிமுக கூட்டணி இல்லை, டிடிவி தினகரன் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாஜக அதிமுக பாமக கூட்டணி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக அமமுக, அதில் அதிமுக இல்லை. ஸோ ஏற்கனவே என்டிஏல ஆல்ரெடி இருந்தவங்க ரெண்டு மூணு தேர்தலாக. அப்படிங்கிற போது இது ஒரு காரணம் சரியானதாக இருக்குமான்னு தான் நான் கேள்வி. இதை எடப்பாடி தரப்பு அவர்கள் வந்து வைக்கிறார்கள்னு சொல்ல.
தொடர்ந்து கூட்டணியில இருந்தும் அங்க வாக்குகள் வந்து சிதறுதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க சொல்றாங்க.
சரி,
ஏன்னா எடப்பாடியை எதிர்த்து தான் நாங்க கட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சோன்னு தினகரன் ஸ்ட்ராங்கா சொல்றாரு.
ஆ
அவருக்கு ஓட்டு கேட்கறது நாங்க தற்கொலைக்கு செய்யறதுக்கு வேற எந்த தலைவரையாவது பொது பொதுவா போடுங்க.
ம்
இவர் சொல்றாருல பட்டத்து யானை மாதிரிலாம், அதெல்லாம் அம்மா காலத்துல.
ம்
இப்ப எந்த பட்டமும் கிடையாது, பதவியும் கிடையாது.
சரி
அடிமையாதான் அதிமுக தொண்டர்கள் வந்து அழற ஒரு குழந்தை வந்து ஒரு பிடிச்ச பொம்மையை தான் கையில இறுக்கி பிடிச்சுக்குமா, அதை யாருன்னா பிடுங்கினா அழுவுமா, கொடுக்காதான்.
நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது,
அந்த மாதிரி எடப்பாடி தலைமையில வந்து அதிமுக பதவி மாட்டிக்கிச்சு, பொதுச் செயலாளர் பதவி.
நிச்சயமாக கிடையாது.
யார் கேட்டாலும் நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன், நீக்கிடுவேன் நீக்கிடுவேன். எத்தனை பேர் நீக்குவீங்கங்க?
ம்
மைத்ரேயன் போனாரு, அன்வர், இப்ப நீங்க சொன்னீங்க வேலு போயிட்டாரு, செந்தில் பாலாஜி, இருங்க இருங்க இருங்க, செந்தில் பாலாஜி போயிருக்காரு.
ஏங்க மைத்ரேயன் அவரா போனாருங்க, யாரையும் ஒரு நீக்கலைங்க, அவரா போனாரு.
அப்புறம் இந்த மாதிரி அதிமுக, இருங்க இருங்க இருங்க, இப்ப நான் சொன்னதுக்கு சொல்றேன், இருங்க சார்,
செந்தில் பாலாஜி டி உங்களுடைய டிடிவி கட்சியிலேருந்து அவர் போனாருங்க. செந்தில் பாலாஜி
சரி, ஓகே சார்,
அதை தான் நான் சொல்றேன்.
டிடிவி கட்சியிலேருந்து போனார்.
போனவங்க எல்லாம் யாருமே வந்து அதிமுக என்னை இணைக்கணும்ன்ற கோரிக்கை யாருமே வைக்கல.
நிறைவு செய்வோம் நிறைவு செய்வோம். ம் ஓகே.
இப்ப வச்சது வந்து அமமுகன்றது வந்து அதிமுகக்கு எதிர்த்து, எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அமமுக அண் அம்மா முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க திரு ஓபிஎஸ் ஐயா தலைமையில கூட அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு இருக்கு.
இப்போ அதிமுகவில் வந்து ஓபிஎஸ் அவர்களை ஒருங்கிணைக்க கோரிக்கை இருக்கா இல்லையா?
இந்த மாதிரி தான் அண்ணா திமுகவே நாலா பிரி பிளவுபட்டிருக்கு. இப்ப செங்கோட்டையன்ற ஒரு பெரிய லீடர், இவர் சொ இவர் கணக்கு மாதிரிலாம் அவரை நம்ம எடுத்துக்க முடியாது.
சரி,
அவருக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கு. இது வந்து அண்ணா திமுகக்கு மாபெரும் இழப்பு தான்.
கோபிச்செட்டிப்பாளையத்துல மாத்திரம்தான் அவருடைய வாய்ஸ் இருக்கு, வேற
ரைட்
சரி, எடப்பாடி
எங்கேயும் கிடையாது.
ரைட்,
தொகுதியை விட்டு எடப்பாடி பழனிசாமியை வேற
தமிழ்நாடு முழுவதும் இருக்குங்கய்யா,
இல்லைங்க இல்லைங்க,
தொகுதியில நிக்க சொல்லுங்களேன்,
தமிழ்நாடு முழுவதும் இருக்கு.
சரி,
ஜெயிக்கிறாரான்னு பாப்போம்.
கோபிச்செட்டிப்பாளையத்துல மாத்திரம்தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. திரு சோமு, உங்களுடைய நிறைவு கருத்து.
அப்படின்னா நீங்க சொல்ல முடியாதுங்க.
ஃபைன், உங்கள் ஃபைன் ப்ளீஸ்.